السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூராவை தொடர்ச்சியாக 40 நாட்கள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து வந்தால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை நீக்குகின்றான், செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான், நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான், அதிகப்படுத்தி தருகின்றான், நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீர்படுத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ரஜபுடைய மாதம், அதனுடைய கடைசி நாட்களிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏராளமான வரலாற்று சிறப்புகள் இடம்பெற்ற ஒரு மாதம் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் கண்ணியப்படுத்திய 4 மாதங்களில் ஒரு மாதம் இந்த ரஜபுடைய மாதம். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இந்த ரஜபுடைய மாதத்திற்கு இருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த ரஜபுடைய மாதம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவார். அதே போன்று நாம் 40 நாட்கள் தொடர்ச்சியாக இந்த சூறாவை ஓதுவோம். இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமை நீங்கும், அதே போன்று செல்வம் பெருகும். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இந்த சூறாவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். என்ன சூறா என்றால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا என்று வரக்கூடிய இந்த சூறாவை, மிகவும் சிறிய ஒரு சூறா, அனைவருக்கும் மனனமான ஒரு சூறா. இந்த சூறாவை நாம் 40 நாட்கள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை நீக்கி செல்வ செழிப்போடு அல்லாஹ் நம்மை வாழ வைப்பான்.